இந்த மெடிசின் சாப்பிட்டு எனக்கு ஒரு த்ரீ டேஸ் தான் ஆகுது மேடம்.
ஓ! ஓகே.
ஆ எனக்கு ஸ்கின் அலர்ஜி மாரி இருந்தது மேடம்.
ஆ.
ஆ ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளேயே ஒரு fifty to sixty percent cure ஆயிருக்கு மேடம்.
வாவ்! ம்.
ஐயோ! ஃபாஸ்டஸ்ட் கியூருக்கு வந்து கியூர்னால ஏதாவது சப் சைடு எஃபெக்ட் இருக்குமான்னு எனக்கு ஒரு சந்தேகம் மேடம்.
ம், ம், ம். ஓகே.
அதான் மேடம்.
இப்ப சந்தேகம். நல்ல விஷயம் ஒண்ணு சொன்னீங்க பாருங்க. அப்பா என்ன மூணு நாள்லயே வந்து <tsk> அதாவது என்னன்னா
ஆமா மேடம். இது வந்து எனக்கு ஒரு மிராக்கிளா தான் இருக்கும் மேடம்.
நிச்சயமா. அதாவது என்னன்னா, நமக்கு வந்து அலோபதியில வந்து மாத்திரை போட்ட உடனே ரெண்டு, மூணு நாள் அப்படியே மறையிறத நம்ம பார்ப்போம்.
சரி மேடம். மேடம் இது வந்து எனக்கு ஒரு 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 நாலஞ்சு வருஷமா இருக்குங்க மேடம்.
சரி, சரி, சரி. சொல்லுங்க சார். ஆ. நாலஞ்சு வருஷமா இருக்கு.
ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்குங்க மேடம்.
அ.
அப்பப்ப மெடிசின் சாப்பிட்டோம்னா சரியாகும் மேடம். அப்புறம் மறுபடியும் கன்டின்யூ ஆயிரும் மேடம்.
அ, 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 அ. அப்பயும் நீங்க மெடிசின் சாப்பிட்டா எத்தன நாள்ல போகும்?
ஒரு த்ரீ டேஸ் மேடம் அதெல்லாம் வந்து ம ம மந்த் வைஸ் ஒரு டூ மந்த் த்ரீ மந்த் கூட ஆயிரும் மேடம்.
மந்த் வைஸ் சாப்பிடும்போது தான் அது போகும்.
ஆமா, ஆமாங்க மேடம்.
ஓ! அதான் இவ்வளோ த்ரில்லிங்கா நீங்க கேட்கிறீங்க. Okay fine.
ஆமா மேடம். நான் கோயம்புத்தூர் கேஎம்சிஹெச்லயே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தேங்க மேடம்.
சரி. ஆ correct, correct. ஆ எனக்கு இப்ப புரியுது. ஆக்சுவலி வந்து தங்கவேல் சாருடைய <clears throat> doubt என்ன அப்படின்னா, எலிக்சர் மிக்ஸ் சாப்பிட்டேன். உண்மையிலேயே வந்து எலிக்சர் மிக்ஸ் சில பேருக்கு வந்து சில நாட்கள்ல அற்புதமான நிகழ்வை நிகழ்த்தும். அ எப்படி வந்து நம்ம முதல்ல பேசின சாருக்கு ஸ்கின் அலர்ஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் சரியாயிட்டுன்னு சொன்னாங்க பாத்தீங்களா? நைட்டு சாப்பிடும்பொழுது எனக்கு ஸ்கின் அலர்ஜியா இருக்கும். இப்ப வந்து அ பாலகிருஷ்ணன் சார்ன்னு நினைக்கிறேன். ஆ அவருக்கு தான் ஸ்கின் அலர்ஜி வந்து சரியாயிடுச்சுமான்னு சொன்னாங்க பாத்தீங்களா? அதே மாதிரிதான் இப்ப வந்து தங்கவேல் சார் சொல்றீங்க. என்ன சொல்லிருக்காங்கன்னா, எனக்கு நாலஞ்சு வருஷமா இருக்கக்கூடிய ஸ்கின் ப்ராப்ளம் மூணே நாள்ல அ ஃபிஃப்டி, சிக்ஸ்டி பர்சன்ட் பாதிக்கு பாதி வந்து மறைஞ்சிடுச்சுமா. இதனால வந்து வேற எங்கேயாவது வருமா? அதாவது என்னன்னா, எலிக்சர் மிக்ஸை பொறுத்த வரையும் உடம்புல வந்து எங்க கழிவுகள் இருந்தாலும் அது வெளியில எடுத்துரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிடாக்சிபிகேஷன் ப்ராசஸ்ல நான் மட்டும் இல்ல, என்ன போலயே பல்லாயிரம் நபர்கள் உணர்ந்த விஷயம் என்னன்னா, டிடாக்சிபிகேஷனுக்கு இதுக்கு ஈக்குவல் இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்லா சுத்தம் பண்ணும் ரத்தத்தை. தோலை பொறுத்தவரையும் <clears throat> நம்ம உடம்புல தேவையில்லாத கழிவுகளை வந்து எங்க தேக்கி வைக்கணும்னு ஒரு சில நேரத்துல என்ன பண்ணும்னா ஸ்கின்ல வச்சிரும். அது அதனாலதான் நமக்கு ஸ்கின்ல வந்து காட்டும். சோ அந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுக்கு வெளியாயிருக்கிறதுனாலதான் உங்களுக்கு இப்படி வந்து ஆயிருக்கு. சோ அதனால வந்து நீங்க சந்தோஷப்படுங்க. திருப்பி உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வராது. ஏன்னா இது முழுக்க முழுக்க அஹ் ஒரு நேச்சுரலான வெஜிடேரியனான மூலிகைகள், பழங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டுதான் இருக்கு. சோ எந்த விதத்திலயுமே வந்து அலர்ஜி ஊட்டக்கூடிய, ஓ, அலர்ஜி ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள்னு ஒரு சில விஷயங்கள் வந்து வகுக்கப்பட்டிருக்கு. அது எதுவுமே வந்து இந்த பொருள்ல, அதாவது இந்த எலிக்சர் மிக்ஸ்ல வந்து என்ன பண்ணலைன்னா அதை கொண்டு தயாரிக்கப்படவில்லை. ஆகையினாலே எந்தவித சந்தேகமும் இல்லாம இந்த ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பயப்படாம தொடர்ந்து.